வணக்கம். யோசிச்சு பாத்தீங்கன்னா சில சமயம் ரொம்ப பெரிய உண்மைகள் எல்லாம் ரொம்ப சின்ன விஷயங்களுக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கும். இன்னைக்கு நாம அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். பண்டைய தமிழ் இலக்கியத்திலிருந்து வெறும் ரெண்டே வரியில அடங்கி இருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த தத்துவத்தை ஆழமா அலச போறோம்.
இந்த குறளை பாருங்க, கேக்குறதுக்கே எவ்வளவு அழகா இருக்கு இல்லையா? ஆனா இதோட உண்மையான அர்த்தம் என்ன? முதல்ல பார்க்கும்போது கொஞ்சம் புதிரா மாதிரி தான் தெரியும். வாங்க, நாம சேர்ந்து இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த ரெண்டே வரி எங்கிருந்து வந்ததுன்னு தெரியுமா? இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச தமிழ் இலக்கியத்தோட ஒரு மகா பொக்கிஷம் திருக்குறள்ல இருந்து தான் வருது. இது வெறும் வார்த்தைகள் இல்ல, பல நூற்றாண்டுகளா நிலைச்சு நிக்கிற ஒரு ஆழமான ஞானம்.
இந்த குறளோட அழகே அதோட சுருக்கத்துல தான் இருக்குன்னு சொல்லணும். யோசிச்சு பாருங்க, வெறும் ரெண்டே வரி, எட்டு வார்த்தைகள், ஆனா அதுக்குள்ள ஒரு பிரபஞ்சத்தோட அர்த்தத்தையே அடக்கி வச்சிருக்கு. சரி வாங்க, இதை ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்கலாம்.
ஓகே, இந்த குறளை நாம சரியா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல அதுல இருக்கிற முக்கியமான ஒரு உருவகத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். வாழ்க்கை எதோட ஒப்பிடப்படுதுன்னு பாப்போமா?
குறளோட முதல் வரியில வர்ற அந்த முக்கியமான வார்த்தை இதுதான், பிறவி பெருங்கடல். அப்படின்னா பிறவிகளால் ஆன ஒரு பெரிய கடல்னு அர்த்தம்.
அப்போ இந்த வாழ்வின் பெருங்கடல்ங்கிற உருவகம் நம்ம வாழ்க்கைய பத்தி என்ன சொல்ல வருது? யோசிச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கை சில சமயம் ரொம்ப பெருசா எங்க ஆரம்பிச்சு எங்க முடியுதுன்னே தெரியாம இருக்கும். கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ சவால்கள், திடீர்னு வர்ற நீரோட்டங்கள் மாதிரி பிரச்சனைகள். இது ஒரு முடிவே இல்லாத போராட்டமா தோணும் இல்லையா? சில நேரம் நம்ம எங்க போறோம்னே தெரியாம அந்த கடல்ல தத்தளிக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும்.
சரி, பிரச்சனை கடல் மாதிரி பெருசா இருக்கு, ஆனா அதுல இருந்து கரை சேர ஒரு வழி இருக்குன்னு இந்த குறள் சொல்லுது. வாங்க, அந்த தீர்வு நோக்கி போகலாம். அப்போ பாருங்க, இந்த குறள் ரொம்ப தெளிவா மனுஷங்களை ரெண்டு வகையா பிரிக்குது. ஒரு கூட்டம் இந்த வாழ்க்கைன்ற கடல்ல நீந்த முடியாம தத்தளிக்குது. இன்னொரு கூட்டமோ சர்வசாதாரணமா அதை நீந்தி கடந்து போகுது.
அப்போ இவங்கள பிரிக்கிற அந்த ஒரு விஷயம் என்ன? எப்படி ஒருத்தரால மட்டும் நீந்த முடியுது, இன்னொருத்தரால முடியல? இந்த கேள்விக்குள்ளதான் இந்த குறளோட மொத்த சாரமும் அடங்கியிருக்கு. வாங்க பதில தேடலாம்.
நம்ம கேட்ட கேள்விக்கான பதில், அந்த திறவுகோல் எங்க இருக்கு தெரியுமா? அது குறளோட ரெண்டாவது வரியில தான் ஒளிஞ்சிருக்கு. அந்த வார்த்தைகள் தான் நீந்துறதுக்கும் மூழ்கிறதுக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தையே சொல்லுது.
குறள் ரொம்பவே நேரடியா சொல்லுது, யாரால கடக்க முடியாது. இறைவன் அடி சேராதார், அதாவது இறைவனுடைய திருவடிகளை சேராதவங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, தனக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, ஒரு வழிகாட்டி இருக்குன்னு நம்பி அதோட இணையாதவங்க தான் இந்த வாழ்க்கை கடல்ல தத்தளிக்கிறாங்க.
ஆனா இங்க அடி சேர்த்தல்னா நேரடியா போய் கால விடுறதுன்னு அர்த்தம் இல்ல. அது ஒரு உருவகம். அதாவது நமக்கு மேல ஒரு சக்தி இருக்குன்றதை ஏத்துக்கிறது. எல்லாம் நான் தான் பார்த்துப்பேன்னு சொல்ற அந்த அகங்காரத்தை விட்டுட்டு அந்த பெரிய சக்தி கிட்ட நம்மள ஒப்படைக்கிறது. குழப்பமான இந்த உலகத்துல ஒரு கப்பலுக்கு நங்கூரம் மாதிரி நம்ம மனசுக்கு ஒரு பிடிப்ப, ஒரு நங்கூரத்தை கண்டுபிடிக்கிறது தான் இது.
சரி, இப்போ நாம பார்த்த எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து இந்த குறளோட முழுமையான அர்த்தம் என்னன்னு பாப்போமா?
மறுபடியும் அதே குறளை பாருங்க, ஆனா இந்த தடவை அதோட முழுமையான அர்த்தத்தோட. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இப்போ இந்த வரிகள் உங்களுக்கு ஒரு புது வெளிச்சத்தை கொடுக்கறத உங்களால உணர முடியுதா? எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்து பார்க்கும்போது எவ்ளோ தெளிவா புரியுது பாத்தீங்களா?
அப்போ இந்த குறள் வெறும் பக்திய பத்தி மட்டும் பேசல. இது நிலையே இல்லாத இந்த உலகத்துல எப்படி ஒரு நிலைத்தன்மையை கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிக் கொடுக்குது. இந்த பழங்கால ஞானம் இன்னைக்கு நாம ஒவ்வொருத்தரும் சந்திக்கிற ஒரு முக்கியமான சவாலோட நேரடியா பேசுது. கடைசியா இந்த குறள் நம்ம ஒவ்வொருத்தர் மனசுலயும் ஒரு கேள்வியை விதைச்சிட்டு போகுது. முடிவே இல்லாத சவால்களும் மாற்றங்களும் நிறைஞ்ச உங்க வாழ்க்கைய பெருங்கடல்ல உங்களை நிலை தடுமாறாம பாத்துக்கிற உங்க நங்கூரம் எது? யோசிச்சு பாருங்க.